சவுண்ட் பைட் பாண்டியராஜன் இருபத்து ஏழு செகண்ட்ஸ் குட் மார்னிங் அம்மாவோட இன்ஸ்பெக்ஷன் ரிசீவ் பண்ணட்டுமா வீக்லி ஆப் கொடுக்கணுமா அந்த வீக்லி ஆப் கொடுக்குற அந்த ரெஜிஸ்டர் வந்து லெவன் டூ லெவன் தேர்ட்டி சப்மிட் மீட் வணக்கம்மா சவுண்ட் கரெக்டா இருக்கணும் அதே மாதிரி டியூட்டில டியூட்டி பாயிண்ட்ஸ்ல வந்து கரெக்டா இருக்கணும் இப்போ டிராஃபிக் டியூட்டி பாயிண்ட்ஸ் நீங்க செக் பண்ணி ஆகணும் நீங்க கொஞ்சம் ஏர்லியரா வந்துடணும் நைட் ரவுண்ட்ஸ் இருந்தது தவிர ஏர்லியரா வந்துடணும் பாதி ஒர்க்க நான் எடுத்துக்கிறேன் ஏஆர் ஒர்க்க இது வந்து அந்த மாதிரி இருக்க கூடாது நீங்க அதெல்லாம் பார்க்கணும் இல்ல ஏடிசி ஏஆர் இல்லாதனால உங்களை போட்டிருக்கிறேன் கொஞ்சம் நேரத்துல வந்து சுத்தி பார்த்தா என்ன மைக் டுவெண்ட்டி செவன் அமௌண்ட் இன்ஸ்பெக்ஷன் ரிசீவ் பண்ணட்டுமா ஃபாலோ பண்ணிக்கிறோம்மா வணக்கம்மா ஏ ஏறி நீங்க தான் பாத்து ஆகணும் உங்களுக்கு வந்து டிராஃபிக்கையும் பாத்துதான் ஆகணும் ரெண்டையும் அரை மணிசா மாத்துட்டு ஒரு மாதிரி இதா கூடாது இல்லாத போது நீங்க ஒரு போஸ்ட்ல ஆள் இல்லைன்னா சப்போர்ட் பண்ணனும் ஒரு ஆஃபீஸர் இல்லைன்னா டேரெக்டா எல்லாத்துக்கும் கமிஷனே வந்து பாக்கணும்னா என்ன நீங்களாம் பண்ணுறீங்களா சப்ளை வாங்கலையா அதுக்கான அளவற்ற வாங்கலையா பாருங்க இது மாதிரி இருக்க கூடாது இவருக்கு கேட்ட எக்ஸ்ட்ரா அளவற்றம் இந்த இன்சார்ஜ் அளவற்றம் இதெல்லாம் வந்து சரியா இல்ல நீங்க வந்து வரும்போது ஒரு இது அப்புறம் இங்க வந்த ஒரு பாடு உங்களுடைய அஜெண்டா வச்சுட்டு இருக்க கூடாது மை டுவெண்ட்டி அம்மா வணக்கம்மா அம்மாவோட இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபாலோ பண்ணிக்கிறோம்மா இனிமேல் இந்த மாதிரி தொய்வு ஏற்படாதுமா வணக்கம் Please carry on. We'll